டெலிஷியஸான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். Jackfruit Pancake கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு பலாப்பழத்தில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு பலாப்பழத்தை மிக்ஸி ஒரு ஏழு எட்டு பலாப்பழத்தை மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாக் ஃப்ரூட் பியூரி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தேங்காய் பால் வேணும். சரி, தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி தேங்காவை பால் எடுத்து அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு ப்ளஸ் நம்ம ரெடி பண்ண ஜாக் ஃப்ரூட் பியூரி இருக்கு இல்லையா, அரைச்சோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் பாலையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், கொஞ்சம் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து தோசை தவால லைட்டாக நெய், வீட்டில் ரெடி பண்ண நெய் இருந்துச்சு, அந்த நெய்யை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்ன ரவுண்டாக இந்த மாதிரி ஊற்றி இந்த மாதிரி போட்டு திருப்பி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்டியான பேன் கேக் ரெடி ஆகிடும். இது வந்து கிட்ஸுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் சாப்பிட்லாம். நம்ம சின்னவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் இதை சாப்பிட்லாம். ரொம்ப சுகரியாகவும் இல்லை, டேஸ்டியாக இருந்துச்சு. இது மேலே பழப்பழத்தை ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் தேனை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கட் பண்ணி உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். நான் என் ஹஸ்பண்டுக்கு சர்வ் பண்ண போகிறேன். Thank you.